ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 904. ரெண்டாம் நம்பரில் ரெண்டு நம்பர் ஒன்று சொன்னேன், ஒரே நம்பர் வந்துச்சு. அப்படி வந்தால் இந்த நம்பர் தவிர்த்து வேறு நம்பர் வராதுன்னு சொன்னேன், வந்துச்சு. நான் என்ன கனெக்ட் பண்ணேன்னா, போன வாரம் வியாழக்கிழமை 46 82 வந்துச்சு. இந்த 6 2 வரும்னு யோசித்தேன். அது பார்த்தீங்கன்னா முன்னா நேற்று வந்து 954 9 அப்படியே இறக்கிட்டான், 4 அப்படியே இறக்கிட்டான். பார்த்தீங்களா, நாம் ஒன்று யோசிச்சு எடுத்தா அவனை கொண்டு வரேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 29 டபுள்ஸ்க்கு வாய்ப்பு இருக்கு. 99 44 22 94 இந்த நம்பர் வரும், பார்க்கலாம். Mr. Thozha Channel 12/7/24 Nirmal 388. Draw number வச்சு இந்த 88க்கு வந்தால் எந்த நம்பர் வரும்? 88க்கு வந்தால் 80 08 1 ஜோடி, 55 2 ஜோடி, 10 01 3 ஜோடி, 14 41 4 ஜோடி, 1 2 3 3 ஜோடி, சிங்கிள் 1. இந்த 88க்கு இந்த நம்பருக்கு வாய்ப்பு இருக்கு. கீழே எடுத்து வச்சுக்கோங்க. பிசி ப்ளே பண்ணுறவங்க இது கண்டிப்பாக ப்ளே பண்ணுங்க. A board 4, B board 4 8, C board 0 1 4, all board 4 8 1, 481 box.
ABBC AC 44 48 41 40 84 14 04. ABC 440 41 44 80 81 84. Box 4 digit AB BC. Diamonds member, diamonds member post போய் பாருங்கள்.